Good morning to all. Welcome to your VETRI IAS ACADEMY. இன்னைக்கு நம்ம அகாடமி சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னா உ.வே.சா அவர்களை பத்தியும் அவர்கள் பதிப்பித்த நூல்களை பற்றியும் பார்க்கலாம். உ.வே.சா அவருடைய இயற்பெயர் என்னன்னா வேங்கட ரத்தினம் என்பது. அப்ப உ.வே.சா அப்படின்னு சொல்லி ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, ஊ என்பது உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதன். இதனுடைய சுருக்கத்தை தான் என்ன சொல்றோம்னா உ.வே.சா அப்படின்னு சொல்லி சொல்றோம். இவர் எப்ப பிறந்தாருன்னா 19/2/1855 பிறந்து அவருடைய காலம் வந்து 28/4/1942 வந்து நிறைவுற்றது. உ.வே.சா அவர்கள் வந்து பதிப்பித்த நூல்கள் எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 8 தொகை 8, 10 பாட்டு 10, சீவக சிந்தாமணி 1, சிலப்பதிகாரம் 1, மணிமேகலை 1, புராணங்கள் 12, உலா 9, கோவை 6, தூது 6. அதற்கடுத்து வெண்பா நூல்கள் 13, அந்தாதி 3, பரணி 2, மும்மணி கோவை 2, இரட்டை மணி மாலை 2, பிற பிரபந்தங்கள் எவ்வளவுன்னா 4. நன்றி.